Welcome to Mom's Home channel, the art of home making. இன்றைக்கி வந்து நம்ம சேனலில் ஒரு சத்தான அடை ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். எளிமையான பொருட்கள் வச்சு ரொம்ப மெனக்கெடாமல் ஒரு மூணு வெரைட்டி பார்த்துடலாம். இதுக்கு வந்து ஒரு பவுலில் நான் ரெண்டரை டம்ளர் வந்து இட்லி அரிசி எடுத்துருக்கேங்க. அதை நல்லா நனைச்சி மூணு மணி நேரம் ஊற வச்சுருங்க. அதுக்கு முன்னாடி நம்ம சேனலில் நம்ம வீடியோஸ் எல்லாம் வந்து நான் வகை வகையாக பிரிச்சிருக்கேன். பிரித்து சமையல், மெயின்டெனன்ஸ், ரெவ்யூ, ஆன்மீகம் அந்த மாதிரி ப்ளேலிஸ்ட் க்ரியேட் பண்ணி போட்டு வச்சுருக்கேங்க. உங்களுக்கு வேணும்னா செக் பண்ணி பார்த்துக்கோங்க, ஈஸியாக இருக்கும் பார்க்குறதுக்கு. அரிசி அளந்த அதே கப்பில் ஒரு கப் வந்து பருப்பு எடுத்திருக்கேன். இந்த பருப்பு வந்து நல்லா அலசிட்டு இதையும் மூணு மணி நேரம் ஊற வச்சு எடுத்து வச்சுக்கோங்க. இது என்ன பருப்புனா பட்டாணி பருப்பு, வடைப்பருப்புன்னு சொல்லுவோம் இல்லைங்களா, அந்த வகையான பருப்பு தான் இது. ஊறினதுக்கப்புறம் ஒரு ரெண்டே ரெண்டு ஸ்பூன் மட்டும் தனியாக எடுத்து வச்சுருங்க. இதை வந்து ஒரு ரெண்டு ரெண்டு பல்ஸ் விட்டு எடுத்து வச்சுருங்க, ரொம்ப அரைக்க வேண்டாம். இது எதுக்குன்னா நம்ம சாப்பிடும்போது கொஞ்சம் க்ரன்ச்சியாக இருக்கும், அதுக்கு தான். மிச்ச பருப்பில் கொஞ்சமாக பூண்டும் கொஞ்சம் சோம்பும் சேர்த்துக்கோங்க. பூண்டு வந்து ஆப்ஷனல் தான், வேண்டாட்டினா நீங்கள் வந்து ஸ்கிப் பண்ணிக்கோங்க. இதை போட்டு கொரகொரப்பாக அரைச்சி எடுத்து வச்சுக்கோங்க. தனித்தனியாக தான் அரைக்கணும். அரிசி மாவு தனியாக அரைச்சி எடுத்து ஒரு பவுலில் போட்டுக்கோங்க. இந்த பருப்பு தனியாக அரைச்சி எடுத்து வச்சுக்கோங்க. நம்ம பல்ஸ் பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா, அந்த பருப்பையும் இது கூட சேர்த்துக்கோங்க. மூணையும் ஒட்டுக்கா போட்டு ஒரு பவுலில் மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ வந்து நம்ம தேவையான அளவுக்கு இதில் வந்து உப்பு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு கிரைண்டர் கழுவுன தண்ணி இருக்கும் இல்லையா, அதை வந்து சேர்த்து நம்ம வந்து டைல்யூட் பண்ணிக்கலாம். ஒரு சிலர் வந்து அடை திக்காக இருக்கணும்னு நினைப்பாங்க, அப்படியே தட்டி எடுப்பாங்க. ஒரு சிலர் வந்து தோசை மாதிரி ஊற்றுவாங்க. உங்களுக்கு எந்த கன்சிஸ்டன்சியில் வேணுமோ அந்த அளவுக்கு நீங்கள் கலக்கி வச்சுக்கோங்க. அது கூட கொஞ்சம் மஞ்சள் தூள், பெருங்காயத்தூளும் சேர்த்துக்கோங்க. இதெல்லாம் சேர்த்து கலக்கி மூடி வச்சுருங்க, இருக்கட்டும். அதுக்குள்ளே நம்ம ஒரு சைட் டிஷ் ரெடி பண்ணிடலாம். அதுக்கு வந்து ஒரு கடாய் அடுப்பில் வச்சுக்கோங்க. ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றி அது காஞ்ச உடனே கொஞ்சமாக கடலைப்பருப்பு சேர்த்துக்கிறேன். நான் வந்து இங்கே செக்கு நல்லெண்ணெய் சேர்த்துருக்கனால கடலைப்பருப்பு வறுக்கும்போது உங்களுக்கு வந்து நுர நிறையா வருது. கடலைப்பருப்பு லேசாக செவக்கட்டும். செவந்த உடனே வெங்காயம் வந்து நான் உரித்து வச்சுருக்கேன் கழுவி. அது கூட தேவையான அளவுக்கு மிளகாய் சேர்த்துக்கோங்க, உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி. கூட கொஞ்சம் கருவேப்பிலை போட்டுக்கோங்க. கொத்தமல்லி தழை இருந்ததுன்னா சேர்த்திங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். இது நல்லா வதங்கினதுக்கப்புறம் தோல் சீவி துருவி வச்சுருக்க பீட்ரூட்டை இது கூட சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. நல்லா பச்சை வாசம் போக நல்லா ஈவனாக வதக்கி விட்ருங்க. இப்போ வந்து கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்து வதக்கி விட்டுக்கோங்க. இப்போ தக்காளி வந்து நான் கொஞ்சம் நறுக்கி வச்சுருக்கேன், அதையும் வந்து இது கூட சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம்.
நல்லா துவண்டு வதங்கினதுக்கப்புறம் எடுத்து ஒரு தட்டில் கொட்டி வச்சுருங்க. நல்லா ஆறட்டும். எப்பயுமே மிக்சி ஜாரில் வந்து எந்த சூடான பொருளும் நம்ம போடக்கூடாதுங்க. அந்த ஷாஃப்ட் வந்து சுற்றும் போது அந்த இடத்துல ஒரு பிளாஸ்டிக் வாஷர் இருக்கும். அந்த வாஷர் வந்து நம்ம சூடாக போகும்போது டேமேஜ் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அது டேமேஜ் ஆகும்போது தான் நம்மளுடைய பிளேடு வந்து கடகடன்னு சுற்றும். உங்களுக்கெல்லாம் எக்ஸ்பீரியன்ஸ் ஆகிருக்கும். அது நம்மளுடைய ஹெல்த்துக்கு நல்லதில்லை. அதனால் எப்பயுமே நல்லா ஆற வச்சதுக்கப்புறம் மிக்சி ஜாரில் சேருங்க. இப்போ நம்மளுடைய பீட்ரூட் சட்னி ரெடி ஆயிடுச்சு. அதுக்கு ஒரு தாளிப்பும் கொடுத்தாச்சு. ஓகே, இப்போ வந்து நம்ம அடை ரெடி பண்ணலாம். அதுக்கு தோசைக்கல் அடுப்பில் ஏற்றிட்டு காஞ்ச உடனே இப்போ நான் வந்து என்ன பண்ணியிருக்கேன்னா, கொஞ்சமாக முருங்கை இலையை வந்து நல்லா வாஷ் பண்ணி இந்த மாவு கூட சேர்த்துருக்கேன். இதில் வந்து ஒரு அடை ஸ்ப்ரெட் பண்ணியிருக்கோம். சுற்றி வர கொஞ்சமாக எண்ணெய் விட்டுக்கலாம். அடுப்பு வந்து மிதமான தீயிலே எரிஞ்சிட்டு இருக்கட்டுங்க. அதுக்கடுத்தது நம்ம வெங்காயம் அடைக்கி வெங்காயம் ரெடி பண்ணிக்கலாம். வெங்காயத்தோட வேர் பகுதி பார்த்திங்கன்னா இந்த இடத்துல கெட்டியாக இருக்கும். அதை எப்போவுமே கட் பண்ணி எடுத்துருங்க. அந்த ஸ்மெல் வந்து வேறு மாதிரி இருக்கும். அதுக்காக தான் அடையை வந்து இப்போ திருப்பி போட்டு இந்த பக்கம் வேகட்டும். இந்த பக்கமும் கொஞ்சம் லேசாக எண்ணெய் விட்டுக்கோங்க. லேசாக விட்டால் போதும். எப்போவுமே அடைக்கு பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் ஓரத்தில் ரெண்டு பக்கமே எண்ணெய் ஊற்றி சுட்டோம்னா தான் நல்லாயிருக்குங்க. இந்த பக்கம் வேகிறதுக்குள்ளே அந்த வெங்காயத்தை வந்து நான் பொடியாக சாப் பண்ணி எடுத்துகிட்டு வந்திருக்கேன். இந்த வெங்காயத்தை வந்து கொஞ்சமாக தனியாக மாவு எடுத்து மிக்ஸ் பண்ணி வெங்காய அடை ஒன்று ஊற்றிடலாம். நல்லா ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுருங்க. மிதமான தீயிலேயே வேகட்டும். சுற்றியும் கொஞ்சமாக எண்ணெய் விட்டுக்கோங்க. நல்லா வேகட்டும். ஒரு பக்கம் வெந்த உடனே திருப்பி போட்டு இன்னொரு பக்கம் வேக வச்சுருங்க. நல்லா வந்து பொன்னிறமாக வந்ததுக்கப்புறம் எடுத்துருங்க. இப்போ நம்மளுடைய முருங்கை இலை அடை தயார். வெங்காய அடையும் தயார். இது கூட பீட்ரூட் சட்னி செம காம்பினேஷனாக இருக்குங்க. இது ரெண்டுமே வேண்டாங்கிறவங்களுக்கு பிளெயின் அடையும் தயார். பீட்ரூட் சட்னியில் நிறைய சின்ன வெங்காயம் நம்ம சேர்த்துருக்கறனால நமக்கு பருப்புனால எந்த கேஸ் ட்ரபிளும் இருக்காது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சதுன்னா லைக் பண்ணுங்கள். யாருக்காவது பயன்படும் நினச்சிங்கன்னா ஷேர் பண்ணி விடுங்க. மறக்காமல் subscribe பண்ணி விட்ருங்க. பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல் the option select பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங்.